அதாவது நளினிமா ஒரு விஷயம் எடுத்து பண்றாங்கன்னா அது சாதாரண விஷயமா இருக்காது. நளினிமா வந்து எனக்கு ஒரு மெசேஜ் போட்டாங்க,
உங்க லைஃப்ல அம்பாள் நடத்தின ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருக்கா? கடவுள் வந்து நான் நிதர்சனமா இருக்கேன், அதை பத்தி மக்களுக்கு
இருக்கே பாலாவே நடத்திருக்காளே, ரொம்ப மனசுக்கு அப்படியே திருப்தியா இருந்தது. எனக்கு அப்படியே என்ன சொல்றதுன்னே தெரியல, அவ்வளோ சந்தோஷமா இருந்தது.
யார் யார் சாப்பிடலையோ நீங்க தைரியமா வாங்க.
அது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எல்லாமே பாலா, அவ்வளோ பாலாவை ஒன்னா பார்க்கும்போது அவ்வளோ ரொம்ப சந்தோஷமா எனக்கு மெய்யே சிலுக்கு, சொல்லும் போதே எனக்கு சிலுக்குது.
அதை நான் விஷுவலா பார்த்தே தெரிஞ்சுக்கிட்டேன். மேம் வந்து அந்த குழந்தைங்களை பார்த்த உடனே
பிள்ளையார்கிட்ட தாண்டினோன்னா யாரோ ஒரு பெரிய சுவாசனை வந்து திடீர்னு எந்த காலத்துல தெரியாது, கேட்கக்கூட இல்லை, கடகடன்னு வந்து உருவி விட்டாங்க. அது அன்னைக்கு அந்த வந்தது உண்ணாமலை அம்மன் தான் நாங்கள் ஃபீல் பண்ணிக்கணும். மனுஷ தெய்வம் மனுஷ ரூபேனங்கிற மாதிரி மனுஷ ரூபத்தை தான் வருவா. நம்ம அவளை எவ்வளோ நோக்கி போகிறோமோ அதுக்கு நூறு மடங்கு நம்மளை நோக்கி அவள் வருவா. ஸோ இது பிரத்யக்ஷம். Thanks for giving me opportunity.
தனி நீக்கும் தாயே பாலா திரிபுர சுந்தரி சரணம். அருள் நவராத்திரி ஒளி விளக்கேற்றி சரணடைந்தோமே தேவி. வரம் தரணியே இரு கரம் நீட்டி வருவாயம்மா தேவி.
ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு ரொம்ப ரொம்ப வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நாகலட்சுமி அம்மா இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
திருவேற்காடு பூஜையில வந்து மேமை நீங்க பார்த்துருப்பீங்க, அவங்க பேசின விஷயங்கள் எல்லாம் கேட்டிருப்பீங்க. மேம், இங்கே சுகாசினி பூஜைக்காக நீங்க வந்திருந்தீங்க. இதோட எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி சொல்லுங்க, எப்படி இருந்தது இந்த பூஜை உங்களுக்கு பார்க்கறதுக்கு?
அதாவது நளினிமா ஒரு விஷயம் எடுத்து பண்றாங்கன்னா அது சாதாரண விஷயமா இருக்காது. நளினிமா வந்து எனக்கு ஒரு மெசேஜ் போட்டாங்க, இந்த மாதிரி பண்றோன்னு சொல்லிட்டு. நான் அதை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு வந்தேன். இது வந்து பார்த்தா இவ்வளோ பிரம்மாண்டமா இருக்கு. எனக்கு ரொம்ப மனசுக்கு அப்படியே திருப்தியா இருந்தது. எனக்கு அப்படியே என்ன சொல்றதுன்னே தெரியல, அவ்வளோ சந்தோஷமா இருந்தது.
யார் யார் சாப்பிடலையோ நீங்க தைரியமா வாங்க.
அது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஏற்ற மாதிரி எல்லாரையும் உட்கார வச்சு இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு அந்த சுவாசினி பூஜை பண்ணது, அதுக்கப்புறம் கன்னியா பூஜை குழந்தைங்களை பார்க்கும்போது எல்லாம் பாலா தான், எல்லாமே பாலா. அவ்வளோ பாலாவை ஒன்னா பார்க்கும்போது அவ்வளோ ரொம்ப சந்தோஷமா எனக்கு மெய்யே சிலுக்கு, சொல்லும் போதே எனக்கு சிலுக்குது.
அதை நான் விஷுவலா பார்த்தே தெரிஞ்சுக்கிட்டேன். மேம் வந்து அந்த குழந்தைங்களை பார்த்த உடனே அவ்வளோ ஒரு சந்தோஷப்பட்டு பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப ஹாப்பியா இருந்தது. ஏன்னா இந்த மாதிரி நம்ம பார்க்கறது ரொம்ப ரேர் இல்லையா?
ஆமா, இல்ல நானும் வீட்டுல பூஜை பண்ணுவேன், நானும் கொலுவெல்லாம் வச்சேன்னா எல்லாருக்கும் கொடுப்பேன், எல்லாமே பண்ணுவேன். நானும் டெய்லி பூஜை பண்ணி டெய்லி கன்னியா பூஜை எல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பேன். எனக்கு எனக்கும் எனக்கும் பாலா கோயிலுக்கும் வேற நிறைய தொடர்பு இருக்கு. ஸோ இங்க இவ்வளோ பாலாவை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால பாலா கோயில் இப்போ போக முடியலையே, அழைப்பு வந்தும் போக முடியலையேன்னு ஒரு ஏக்கம் இருந்தது. ஆனா இங்க நான் எதுக்கு நீ கவலைப்படுற, நானே வந்து இங்க உட்காந்துருக்கேன், என் ரூபத்துல பாத்துக்கோ, இத்தனை என்ன மொத்தமா பாத்துக்கோன்னு சொல்லி என்னை வர வச்சுட்டா. எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. பாலாசரணம், பாலாசரணம், பாலாசரணம்.
மேம், உங்க லைஃப்ல அம்பாள் நடத்தின ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருக்கா? கடவுள் வந்து நான் நிதர்சனமா இருக்கேன், அதை பத்தி மக்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
இருக்கே, பாலாவே நடத்திருக்காளே. எனக்கு ஒரு ஒரு நிமிஷம் நான் ஒவ்வொரு நொடி எனக்கு எல்லாமே அவங்க தான். அவங்க இல்லாம என் லைஃப்ல எதுவுமே கிடையாது.
என் லைஃப்ல நான் இந்த அளவுக்கு எவ்வளோ பள்ளத்துல விழுந்து இவ்வளோ அளவுக்கு நான் இங்க வந்து நின்று உங்க எல்லாருக்கும் தெரியிற முகமா என்னை மாத்திருக்குன்னா அது அந்த கடவுள் அம்பாள் தான், நான் கும்பிட்ற பாபா தான். இதனால நான் வந்துட்டு அந்த அவங்க இல்லைன்னா நான் இல்லை, அவ்வளோதான். அதாவது பாலா வந்து என் லைஃப்ல நிறைய பண்ணியிருக்கா. ஆக்சுவலாக நான் பாலா கோயிலில் தான் என்னோட கெரியரே ஸ்டார்ட் ஆச்சுன்னு நான் சொல்லணும். அந்த மாதிரி பாலா கோயிலுக்கும் எனக்கும் நிறைய கனெக்ஷன் இருக்கு. பாலா வந்து நான் ஆத்மார்த்தமாக கும்பிட்டு கோயிலுக்கு போக முடியல, கோயிலுக்கு என்னால் அடிக்கடி போக முடியல. ஆனாலும் பாலா வந்து நான் நினைக்காத நாளும் கிடையாது. ஸோ இங்கே இவ்வளோ பாலாவை பார்க்கும்போது எனக்கு எப்படி என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல, வார்த்தை வரமாட்டேங்குது.
கண்டிப்பா உண்மைதான். ஏன்னா மேடம் சொல்றது நூத்துக்கு நூறு உண்மைன்னு சொல்லணும். ஏன்னா அவங்க அவ்வளோ ஒரு பாலா டிவோட்டியா இருக்கிறதால தான் இவ்வளோ ஒரு கன்னியா குழந்தைகள் இருக்கக்கூடிய இந்த இடத்துல அவங்க வந்து மெய் சிலிர்த்து அந்த பாடின விதம், இங்க இருந்த மக்கள் எல்லாம் அதை பார்த்த விதம், அதை பார்க்கும்போதே தெரிஞ்சுது பாலாவுடைய பரிபூரண அருள் உங்களுக்கும் இருக்கு, இங்க வந்து அத்தனை பேருக்கும் இருக்கு அப்படின்றது.
பாலா சரணம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மேம் உங்களை சந்திச்சதுல. Thank you.
மாரியை பொழியும் மாரியும் நீயே, அன்புடன் வருவாய் அம்மா. காரியம் நடத்திடும் காளியும் நீயே, இன்பம் தருவாய் அம்மா. நாளும் கோளும் ஏது சிவநாயகி துணை வரும்போது, நாளும் கோளும் ஏது சிவநாயகி துணை வரும்போது. அருள்மிகும் தேவி அன்னை பாலா திரிபுர சுந்தரி சரணம். இருள்தனை நீக்கும் தாயே பாலா திரிபுர சுந்தரி சரணம். அருள் நவராத்திரி ஒளி விளக்கேற்றி சரணடைந்தோமே தேவி. வரம் தர நீயே இரு கரம் நீட்டி வருவாயம்மா தேவி. சாமுண்டேஸ்வரி தேவி ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி தேவி. சாமுண்டேஸ்வரி தேவி ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி தேவி. அருள்மிகும் தேவி அன்னை பாலா திரிபுர சுந்தரி சரணம். இருள்தனை நீக்கும் தாயே பாலா திரிபுர சுந்தரி சரணம். திரிபுர சுந்தரி சரணம் பாலா திரிபுர சுந்தரி சரணம். ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி.
திருவண்ணாமலையில் ஒரு தடவை கிரிவலம் போகும்போது எனக்கு கால் முடியாம ஆயிட்டு, டாய்லெட்ல கால் விட்டுட்டேன் தெரியாம. ஸோ அதனால் அம்பாள் மேலே பாரத்தை போட்டு கிரிவலம் வந்தேன். இந்த இடுக்கு பிள்ளையார்கிட்ட தாண்டினோன்னா யாரோ ஒரு பெரிய சுவாசனை வந்து திடீர்னு எந்த காலம்னு தெரியாது, கேட்கக்கூட இல்லை, கடகடன்னு உருவி விட்டாங்க. அது அன்னைக்கு அந்த வந்தது உண்ணாமலை அம்மன் தான் நாங்கள் ஃபீல் பண்ணிக்கணும். அதே மாதிரி லலிதாம்பிகாயும் பேசக்கூடிய தெய்வம் திருமீச்சூர்ல. இப்போ ரீசெண்டாக நடந்த நிகழ்ச்சி இது, ஜூன் மாதம் நான் போயிருக்கச்சல. ஸோ அம்பாளுக்கு வந்து த வெள்ளியில் ரதம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு நான் ஆக்சுவலாக கான்ட்ரிபியூஷன் பண்ணணும்னா ஒரு பத்து பேர்கிட்ட கலெக்ட் பண்ணி தான் பண்ண போகிறேன் நான். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்கும்போது அந்த மடப்பள்ளியில் இருக்கிற மாமா சொன்னார், இந்த மாதிரி நீங்கள் பாண்டிச்சேரியில் ஒரு கணேசன் ஒரு மாமா இருக்கார், அவர் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அவர் சொல்லுவார், ஏன்னா அவர் அயோத்திக்கு நிறைய கான்டாக்ட் பண்ணியிருக்காரு, கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னாரு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஃபோன் நம்பர் கேட்டால் அவர் தரேன்னாரு. அப்புறம் எனக்கு அனுப்பவே இல்லை. நானும் ஒரு நாலஞ்சு வாட்டி ஃபாலோ ஃபாலோ பண்ணினேன். அவர் நிறைய வேலை பிஸின்னு மறந்து போயிட்டார். அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு நான் வீட்டில் படுத்துட்டு இருக்கிறதுல யோசனை பண்ணுறேன், அம்பாளுக்கு வந்து ஒரே நாளில் ஒரே ஒரே பக்தர் கூட தங்கத்தில் கூட வைரம் வைரத்தில் கூட தேர் பண்ணுறதுக்கு ஆட்கள் இருக்காங்க. நம்ம என்ன ஒரு பத்து பேர்கிட்ட கலெக்ட் பண்ணி தானே கொடுக்க போகிறோம், அவங்களுக்கு இஷ்டம் இல்லை போல இருக்க கலெக்ட் பண்ணிக்க. அதனால சரி அவ்வளோதான் நம்ம கொடுத்து வச்சதுன்னு நினச்சி நான் படுத்து தூங்கிட்டேன். அப்புறம் ஒரு மூணு நாள் நாலு நாள் கழிச்சு எனக்கு ஒரு கணேசன் ஃப்ரெண்டு இருக்கார், அவருக்கு ஃபோன் பண்ணலான்னு பண்ணினா என்னோட மொபைலில் நார்மலாக என்னோட மொபைலில் நான் ஃபோன் நம்பர் ஸ்டோர் பண்ணேன், வித் ரெலவென்ஸோட ஸ்டோர் பண்ணேன், ஏன்னா ஒரே பேரில் நிறைய பேர் இருப்பாங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த நம்பரை முதல்ல கணேசன் போடும்போது ஃபஸ்ட்டு நம்பரே கணேசன் ஐயர் பாண்டி திருமிச்சூர் சில்வர் கார் அப்படின்னு வந்தது. எனக்கு அந்த நம்பர் யாருமே கொடுக்கல. ஏன்னா நான் கான்டாக்ட் பண்ணாத அந்த மாமா மட்டும் தான், வேறு யாரும் கொடுக்கல. அவர் தரேன் தரேன்னு தரல. ஸோ இது அம்பாவோட உத்தரவை நான் எடுத்துட்டு கலெக்ட் பண்ணி என்னால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேர்கிட்ட கலெக்ட் பண்ணி அந்த வெள்ளி ரதத்துக்கு உண்டான பைசாவும் அமுச்சு வச்சேன். ஸோ இதெல்லாம் ஒரு நிகழ்ச்சி. அம்பாள் நேராக வருவாளா அப்படின்னா நம்ம நேரம் வந்தால் நம்ம உடம்பு அது தாங்காது. மனுஷ தெய்வம் மனுஷ ரூபேனங்கிற மாதிரி மனுஷ ரூபத்தை தான் வருவா. நம்ம அவளை எவ்வளோ நோக்கி போகிறோமோ அதுக்கு நூறு மடங்கு நம்மளை நோக்கி அவள் வருவா. ஸோ இது பிரத்யக்ஷம். Thanks for giving me opportunity. Thank you.